அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து பாராளுமன்றத்தில் பேசுவதற்கான நேரத்தை வந்து ஒதுக்கி கொடுக்காமல் ஆஹ், இழுபறியில் இருக்கின்ற நிலைமை பற்றி டாக்டர் அர்ச்சுனா ஏற்கனவே சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் கடந்த பதினெட்டாம் திகதி எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பாராளுமன்றத்திலிருந்து பேச விடாமல் தடுத்தமை அல்லது அவருக்கு நேரம் ஒதுக்கி கொடுக்காமை சம்பந்தமாக அவர் வந்து குறிப்பிட்ட எதிர்க்கட்சி தலைவரிடம் வந்து முறைப்பாடு செய்ய ப- சென்ற பொழுது அவரை வந்து அங்கே உ- உள்ளே எடுக்காமல் அவரை வெளியே அனுப்பிய காரணம் வந்து வெளியாகி இருந்தது. அதுக்கப்புறமா டாக்டர் அர்ச்சுனாவை வந்து தள்ளியது, இது சம்பந்தமாக சண்டை பிடித்த விஷயங்கள் எல்லாமே நாங்கள் பார்த்திருந்தோம். ஆனால் இன்று வரை, இன்று ஏழாம் தேதி இன்று பாராளுமன்ற அமர்வு இடம்பெறுகிறது. அந்த பாராளுமன்ற அமர்வுக்கு டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து நேரம் ஒதுக்கி கொடுக்கவில்லை. குறிப்பிட்ட ஒ- ஒதுக்கப்படுகிற நேரத்தில் வந்து அறுபது வீதம் ஆளுங்கட்சி, நாற்பது வீதம் எதிர்க்கட்சியும் பேச இருக்கின்ற இந்த நேரத்தில் டாக்டர் அர்ச்சுனாவுக்கான நேரத்தை வந்து ஒதுக்கி கொடுக்கவில்லை சஜித் கட்சி. இதற்கான காரணம் என்ன, இதுக்கான பின்புலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னா, எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா வந்து முதல் நாள், அதாவது வந்து பாராளுமன்றத்தினுடைய முதல் நாள் அமர்வின் பொழுது தெரியாத்தனமாக அந்த எதிர்க்கட்சியினுடைய காதலையில இருந்த விட்டதுக்கான பழி வாங்கலாக இவ்வாறான நடவடிக்கைகள்ல வந்து சஜித் கட்சி அல்லது எதிர்க்கட்சி வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறது என சொல்லப்படுகிறது. இதுல வந்து இன்னும் வந்து பாத்தீங்க சொன்னா, இன்று வரை டாக்டர் அர்ச்சுனாவுக்கு அவர் பேசுவதற்கான நேரத்தை ஒதுக்கி கொடுக்கவில்லை. இது சம்பந்தமாக ஒரு நிமிடம் வந்து எழுந்து சபாநாயகரிடம் வந்து தன்னுடைய முறைப்பாட்டை தெரிவிச்சிருக்கிறார். தன்னுடைய மக்களினுடைய பிரச்சனை, தன்னுடைய கருத்தை சொல்வதற்கு இங்க வந்து உரிமை இல்லை என்று சொன்னால், நான் வேலை மெனக்கட்டு அங்கிருந்து வந்து மேலே முகட்டை பார்த்து கொண்டோ அல்லது வந்து மேலே பார்த்து கொண்டு இருந்து விட்டு போறதுக்கு நான் வந்து வரவில்லை. நான் என்னுடைய வேலைகள் எல்லாவற்றையும் ஒதுக்கி ஒதுக்கிவிட்டு மக்களுக்கு சேவை செய்யும் நோக்கோடு தான் பாராளுமன்றம் வந்திருக்கிறேன் அப்படின்றதை வந்து சொல்லியிருக்கிறார் வந்து டாக்டர் அர்ச்சுனா. தனக்கு வந்து இதுக்கு சம்பந்தமாக உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டிருக்கிறார். யாரிடம்னு சொன்னா சபாநாயகரிடம் வந்து கேட்டிருக்கிறார். அதுக்கு வந்து சபாநாயகர் வந்து வந்து சொல்லியிருக்காங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இதுக்காக ஒரு குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவினுடைய அஹ், விசாரணைகளுக்கு பின்னர் வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இது சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து தீர் தீர்மானிக்கப்படும் அப்படின்னு சொல்லியும், பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் குழு ஒன்று வந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதன் முடிவுகளின் அடிப்படையில் வந்து அவருடைய தலைவிதி தீர்மானிக்கப்படும் என சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று பாராளுமன்றத்தில் வந்து தெரிவிச்சிருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவர் வந்து சஜித் பிரேமதாசவுக்கு எதிராக சபையில் பேசும் உரிமையை பறித்ததாக குற்றம் சுமத்தியுள்ள பாராளுமன்ற உறுப்பின் உறுப்பினர் அர்ச்சுனாவிடம் வினாவிய வினாவிய போது சபாநாயகர் இந்த தகவலை தெரிவித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தொடர்பில் சபாநாயகரின் ஆலோசனைக்காக எதிர்க்கட்சி காத்திருப்பதாக எதிர்க்கட்சியின் பிரதம அஹ், கொறடா கயந்த கருணாதிலக தெரிவித்திருக்கிறாரு. இப்ப இதுல வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த கருத்தை வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இவர்கள் சொல்லியிருந்தாலும் டாக்டர் அர்ச்சுனா வந்து பாத்தீங்கன்னா கடந்த அஹ், பதினெட்டாம் தேதி என்று நினைக்கின்றேன், பதினெட்டாம் தேதியா பதினேழாம் தேதி அந்த நூற்றி எழுபது ஊழியர்களுக்காக ஒரு நிமிட நேரம் கேட்டு அதை வந்து பேசியிருந்தார். அந்த அவ்வளவு வேகமாக அவ்வளவு விறுவிறுப்பாக குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வந்து தன்னுடைய சிறப்புரிமையை பயன்படுத்தி பேசியிருந்தார். அதே மாதிரி இப்ப இருக்கின்ற இன்று வந்து பாராளுமன்ற தனக்கான சிறப்புரிமையில வந்து பேச்சு தன்னுடைய கருத்தை சொல்வதற்கான ஒ- சிறப்புரிமை வந்து மறுக்கப்படுகிறது என்பதை வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம் இதுக்கப்புறமாக என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி, குழு விசாரணை நடக்கிறதா அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவிடம் விசாரிக்கப்படுகிறதா? இங்கே வந்து இதுல இன்னும் வந்து இன்னொரு விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னுடைய முகநூல்ல வந்து பகிர்ந்திருக்கிறார். என்னன்னு சொன்னா, எங்களுடைய ஆளுங்கட்சியில் இருக்கின்ற ஆஹ், எங்களுடைய வட மாகாணத்தினுடைய டிசிசியினுடைய குழுவினுடைய தலைவராக இருக்கின்ற சந்திரசேகரனோ அல்லது வந்து ஆளுங்கட்சி இருக்கின்ற இதர உறுப்பினர்கள் வந்து அது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து நீங்க பேசுவதற்கு உரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பொழுதும், ஆனால் இங்கே இருக்கின்ற எங்களுடைய வெள்ளை வேட்டி கட்டிய எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் டாக்டர் அர்ச்சுனாவை அங்கே பேசுவதற்கு அவருக்கு உரிமை கொடுங்கன்னு சொல்லி எந்த விதமாக வாயை திறந்தோ அல்லது கருத்து சொல்லியோ அல்லது ஒருவர் ஒருவர் எழுந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கர- குரல் கொடுத்தது மாதிரி தெரியவே இல்லை. இந்த வேளையில கடந்த கிளிநொச்சி டிசிசி மீட்டிங்ல கூட டாக்டர் அர்ச்சுனா வந்து அஹ், திரு ஸ்ரீதரன் அவர்கள் சொல்கின்ற விஷயங்களை வந்து அஹ், இராணுவத்தினரிடமும் அஹ், போலீசாரிடமும் வந்து த- அந்த பிரச்சனைகளை மக்களுடைய பிரச்சனைகளை வந்து சொல்வதற்கு மொழிபெயர்த்து சொன்ன விஷயம் எல்லாம் வந்து அவர்களோட ஆதரவாக நின்று அவர்களுக்கு குரல் கொடுத்ததை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. எங்கே ஒரு இடத்துல வந்து அஹ், மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு இங்கே குரல் கொடுக்காத பட்சத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து எதிர்க்கின்றது வந்து உண்மையில நியாயமான ஒரு விஷயம். ஆனால் தனிப்பட்ட ரீதியில வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கும் இவர்கள் இவருக்கும் வந்து என்ன கொடுக்கல் வாங்கல் ஒன்றுமே இல்லை. அ- மக்களுக்கான தேவை அல்லது மக்களுக்கான குரலுக்காக தான் டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களோடும் பிரச்சனைப்படுவதாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எதிராக குரல் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, எல்லாமே மக்களுடைய பிரச்சனையா இருக்குது. ஆனால் இங்கே ஒரு தமிழர்களாக இருக்கிற நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக அந்த ஆ- இல்ல யாழ்ப்பாணத்திலிருந்து ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் போயிருந்தால் ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து டாக்டர் அர்ச்சுனாவை குரல் கொடுத்திருந்தால் அவர்களோடு சேர்ந்து அஹ், ஆளும் கட்சியில் இருப்பவர்களும் வந்து ஆதரவு குரல் கொடுத்திருப்பார்கள். இந்த வேளையில வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கான அந்த நேரம் அங்கீகரிக்கப்படும். இது வந்து பாத்தீங்கன்னா சொன்னா சஜித்தை பொறுத்தவரை அந்த தன்னுடைய அந்த இனவாதத்தை வந்து தூண்டுன்ற வகையில் அல்லது மக்களுக்கு வந்து நல்லது செய்துவிட போகிறார் அர்ச்சுனா என்கின்றதை வந்து அஹ், முடக்குகின்ற வகையில அல்லது அர்ச்சுனாவுடைய குரல் வலையை நசுக்குகின்ற வகையில இவ்வாறான செயல்களை வந்து சஜித் ஈடுபடுகிறார் அப்படின்னு வந்து கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது பெரிய விஷயமே கிடையாது. ஒரு அஞ்சு நிமிடத்துல வந்து ஓகே டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து இந்த நிமிடம் பேச கொடுக்கிறோம், அவ்வளவுதான் விஷயம் முடிஞ்சுது. இதனை வந்து இவ்வளவுக்கு பெரிய சீனாக இழுத்து கொண்டு போகிறாரு சொன்னா அவருக்கு பின்னால அந்த பழிவாங்கல் அல்லது டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னுடைய அந்த எட்டாம் இலக்க கதிரையில் இருந்து விட்டார் என்கின்ற பழிவாங்கல் தான் உண்மையான காரணமாக இருக்கிறது. குறிப்பிட்ட அந்த குழு வந்து சரியான முறையில் இதை விசாரிக்குமா அப்படின்றதும் வந்து கேள்விக்குறி. ஏன்னு சொன்னா எல்லாருமே அவர்கள் சிங்களவர்கள், சிங்கள இனத்தவர்கள், அவர்கள் வந்து தங்களுடைய இன அந்த ஒற்றுமையை தான் பார்ப்பார்களே ஒழிய குறிப்பிட்ட சஜித்துக்கு ஆதரவாக அந்த தீர்ப்பை சொல்வார்களே ஒழிய எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவுக்காக தயவு செஞ்சு என்னைக்குமே வந்து தீர்ப்பு சொல்ல போறதில்லை. அப்படி சொல்லிவிட்டால் அது வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து மச்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல வந்து மச்சம் இருக்கிறது. அந்த இப்ப அது வந்து மக்களுக்கான ஒரு நல்ல விஷயமாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கலாம். மற்றபடி நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதம் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சாதகமாக இங்கே வந்து அந்த குழு தீர்வு அந்த தன்னுடைய அந்த டாக்டர் டாக்டர் அர்ச்சுனா ஆதரவு ஆதரவாக அந்த குழு அந்த தீர்மானம் எதையுமே வந்து எடுக்க போவதில்லை என்பதுதான் உண்மையான விஷயம். இதுல வந்து ஒன்னே ஒண்ணுதான், டாக்டர் அர்ச்சனா வந்து ஏற்கனவே சம்பந்தமாக மன்னிப்பு கேட்டதுல இருந்து எல்லாமே செஞ்சாச்சு. ஆனா இவர்களை பொறுத்தவரையில இந்த பழி வாங்கல் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு செயற்படுகிறது உண்மையில கவலைக்கு ஒரு உரிய விஷயமாக இருக்கிறது. அதை விட இந்த வெள்ளை வேட்டி கட்டிய அத்தனை தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் கதைக்காமல் இருக்கிறது அப்படின்றது வந்து நீங்க எல்லாருமே தமிழர்கள், ஒரே மொழி பேசுறீங்க, ஒரே மக்களுக்காகத்தான் நீங்க எல்லாருமே வேலை செய்ய போகிறீர்கள். அதுல வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து கொஞ்சம் முன்னேறி விட்டா தங்களுடைய பாராளுமன்றத்தினுடைய அந்த உறுப்புரிமை இல்லாம போயிடுமா, அடுத்த தேர்தலில் நாங்க தோத்துடுவோமா, டாக்டர் அர்ச்சுனா மேல வந்துடுவாரா அப்படின்ற ஒரு பொறாமையின் அடிப்படையில தான் இவர்கள் யாருமே வாய் திறக்காம இருக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனா எப்படியாவது அடி வாங்கட்டும், எப்படியாவது என்னதாவது செய்து போகட்டும், நாங்கள் எங்களுடைய வேலையை பார்த்து கொண்டு நாங்கள் இன்னமும் நாங்கள் மக்களை ஏமாத்தி கொண்டு எங்களுடைய குடும்பத்தை எங்களுடைய குடும்பத்தினுடைய சுகபோக வாழ்க்கையை நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு தங்களுடைய பாட்டில் இருப்பது உண்மையில தமிழ் மக்களாக இருக்கிற எங்களுக்கு வந்து கவலைக்குரிய விஷயமா இருக்கிறது. குரல் கொடுக்கின்ற ஒருவனுக்கு பின்னால குரல் கொடுத்தால் நிச்சயமாக அது வந்து சக்சஸ் ஆக இருக்கும், அது வந்து என்னைக்குமே வந்து வெற்றியாக இருக்கும். இது ஒருத்தர் குரல் கொடுக்க மற்றவர்கள் பேசாம இருக்கின்ற பொழுது பார்ப்புகின்ற மற்ற சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன நினைப்பார்கள், அங்க இருக்கின்ற மற்ற தமிழர்களே வந்து பேசாம இருக்கிறார்கள், நாங்கள் எதுக்காக குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர்களும் பேசாம இருந்து விடுவார்கள். இதனால வந்து பாதிக்கப்பட போறது என்னவோ தமிழ் மக்களினுடைய எதிர்காலமும் தமிழ் மக்களினுடைய இந்த அரசியல் வாழ்க்கையும் தான். அது மட்டும் இல்லாமல் எதிர்வருகின்ற காலங்களில் டாக்டர் ஒருச்சர் டாக்டர் அர்ச்சுனா ஒருத்தர் தனியாக நின்று குரல் கொடுத்து வெற்றி பெறுகின்ற பொழுது அது வெற்றி பெரும் வெற்றியாக இருக்கும். அந்த வெற்றிக்காகத்தான் நாங்களும் எல்லாருமே முடிஞ்சவரை நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே யாராவது அமைதி காத்து கொண்டிருக்கின்ற இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரையுமே வந்து மக்கள் அவதானமாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ன செய்கிறார், எந்த பாராளுமன்ற உறுப்பினர் மக்களுக்காக என்ன செய்கிறார், எந்த பாராளுமன்ற உறுப்பினர் மக் பாராளுமன்றத்தில் போயிட்டு மக்களுக்காக குரல் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா கேட்பது தன்னுடைய பிரச்சனையை கதைப்பதற்காக இல்லை. நான் ஏற்கனவே பல வீடியோகளில் சொல்லியிருக்கிறேன், டாக்டர் அர்ச்சுனா வந்து கதைப்பது தன்னுடைய வீட்டு பிரச்சனையோ தன்னுடைய குடும்ப பிரச்சனையோ தன்னுடைய பிள்ளையுடைய பிரச்சனையை கதைப்பதற்காக இல்லை, மக்களுடைய பிரச்சனைகளை அன்றாடம் மக்கள் ஏழை மக்கள் படுகின்ற கஷ்டங்களை வந்து பாராளுமன்றத்தில் கதைப்பதற்காகத்தான் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பாராளுமன்ற அமர்விலும் வந்து தன்னால் முடிஞ்சவரை போராடுகிறார். இங்க வந்து ஆதரவு கரம் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சமாவது உங்களுடைய முகநூல்லையோ அல்லது வந்து நாலு ஊடகங்களை கூப்பிட்டோவாவது இந்த பாராளுமன்ற அஹ், உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு வந்து பேசுவதற்கான நேரம் கொடுக்காமை உண்மையில வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கண்டன குரலாவது கொடுத்தீங்கன்னு சொன்னா அதுவாவது கொஞ்சம் அஹ், எங்களுடைய அனுர அரசாங்கத்துடைய காது கட்டுகின்ற வகையில போய் சேர்ந்தால் நிச்சயமாக அது ஒரு வெற்றியாக இருக்கும். ஆனால் இந்த வெற்றி பயணத்துல டாக்டர் அர்ச்சுனா தனியொரு மனிதனாக போராடி கொண்டிருக்கிறார். அவரோடு அதை விட இன்னும் ஒரு சில ஊடகங்கள் இருக்கிற பிரச்சனைகள்ல வந்து தங்களுடைய அந்த ஒரு சில லாப நோக்கத்துக்காக டாக்டர் அர்ச்சுனா இன்று பாராளுமன்றத்தில் கலகலப்பு, ப- டாக்டர் அர்ச்சுனாவால் பாராளுமன்றத்தில் இன்று அரிதடி, டாக்டர் ப- ப- பாராளும டாக்டர் அர்ச்சுனாவால் பாராளுமன்றத்தில் வந்து அஹ், முழங்கினார் அல்லது வந்து அவரால் வந்து கு- சபை நடு இடையில நிறுத்தப்பட்டது, சபையினுடைய ம், தொடர்பாளர் இடையில நிறுத்தப்பட்டது. இப்படி பல்வேறுபட்ட வகையில டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அவதூறு பரப்புகின்ற வகையிலும் ஒரு சில ஊடகங்களும் கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் தாண்டி டாக்டர் அர்ச்சுனா மீண்டு வருகின்ற வரைக்கும் நாங்களும் குரல் கொடுத்து கொண்டே இருப்போம், குரல் கொடுப்போம். அவருக்குரிய வெற்றி பயணம் நீண்ட காலத்துல இல்ல, குறுகிய காலத்துல நிச்சயமா இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சில அரசியல்வாதிகள், எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் தங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்காகத்தான் குரல் கொடுக்கிறார்களே. பார்க்கலாம், காலம் பதில் சொல்ல வேண்டும். மக்களாகிய நாங்கள் அர்ச்சுனாவோடு இருப்போம் அப்படி சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.